ஸோ வணக்கம் நண்பா, நான் முஸ்லீம் K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அந்த ஒரு Sniper விண்டர்லாண்டு இதை எடுத்தாச்சுங்க. அதுக்கு மேலே வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட மூணு நாலு நாளுக்கு மேலே இருக்கும். அதாவது புது வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தது அந்த ஒரு Sniper. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வீடியோ என்னென்னா, விண்டர்லேண்ட் ப்ரெஸ்ஸு, அதாவது விண்டர்லேண்டு கிறிஸ்மஸுக்கு ஸ்பெஷலாக ஒரு எல்லா கன்னும் ஒன்று வந்திருக்கான்ல, ஜி தேர்ட்டி சிக்ஸு, அப்புறம் என்ன க்ரோஸா, அப்புறம் அந்த வெஹிக்கிளுக்கு ஸ்கின்னு. ஸோ இதில் வந்து நம்மகிட்ட அந்த G thirty six gun skin லெஜெண்ட்ரியும் கிடையாது. அப்புறம் இன்னொரு Sniper ட்ரீட்மெண்ட் கன் ஸ்கின்னு ஒன்று வரும், கன் வரும், அதுக்கும் நம்மகிட்ட கிடையாது. அந்த Sniper அந்த கன்று தான் நான் எடுத்துட்டேன். எந்த ஒரு கன்று சரி, இது நம்மளோட ஸ்கின்னு கிடையாது. ஜி தேர்ட்டி சிக்ஸ் கூட நமக்கு எப்படியானோ டீம் ஸ்கின் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு கூட கிடைக்கும் போது இருக்குது. அதனால் எப்படினாலும் ஒரு லெஜெண்டரி ஸ்கின் எப்படினாலும் என்றைக்கா ஒரு நாள் கோல்ட் ராயல் கூட கொண்டு வந்துருவாள். சரி கிடச்சிருமான்னு சொல்லி சொல்லிட்டு அப்போ கூட அப்போ எடுத்துக்கலாம். இப்போ இந்த கன்று ஒரு ஸ்கின்னு கிடையாது. இது வெப்பன் ராயல் அப்போ வவுச்சர் ஸ்பின் பண்ணும்போது வந்துச்சு. சரி இது இப்போ கிடச்சிருக்க, இது விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அப்புறம் என்னென்னா மேஜிக் டியூப், மேஜிக் டியூப்பை க்ளைம் பண்ணியாச்சு. மேஜிக் டியூப் க்ளைம் பண்ணியாச்சு நூறு பர்சன்ட் ஃப்ரேக்மெண்ட்டை. அதில் நம்மளுக்கு மெயின் விஷயம் என்னென்னா, பண்டல் ஒருத்தானது எதுவுமே இல்லையடா அப்படின்ச்சு. என்ன பண்ணுன்னா, இப்போ அந்த இதை க்ளைம் பண்ணும்போது கூட அந்த பண்டலை நான் எடுக்கலை. அப்புறமா அந்த டைமண்ட் ராயலில் இந்த ஒரு ஸ்பயர் பண்டல் ஒன்று வந்துச்சு தெரியுமா, அந்த ஸ்க ஸ்கவ்வையா ஏதோ ஒரு பண்டல், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதில் எடுக்கிற அளவுக்கு எதுவும் ஒர்த்தா இல்லையே அப்படின்ச்சு. சரி நான் இருக்கு பாருங்க அந்த பிளாக் மண்டையன், அந்த தொப்பி மண்டையன், அவனை தான் எடுப்பேன். அது இப்போ எடுக்க மாட்டேன், அடுத்த ஒரு இதில் தான் எடுப்பேன் பார்த்துடுங்க. சரி இதில் க்ளைம் பண்ணிடலாமான்னு பார்த்தேன். ஏன்னா நம்மளுக்கு வேறு எதுவும் ஒர்த்தா இல்லை. சரி அதாவது ஒரு கலெக்ஷன் ஆகிக்கிடுமே அப்படின்னா, மேஜிக் டியூப் கிடந்தா நம்ம உடனே வச்சுக்கிட மாட்டோம், உடனே நம்ம அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவோம். அப்படி தான் ஒரு ஹைலைட்டு நம்மகிட்ட. சரி வேறு வழியில் நம்மளுக்குன்னு ஒரு நேரம் வரும் அப்படின்ட்டு மறுபடி எனக்கு பொறுத்த நேரம் போதண்டா, எங்கடா அந்த மேஜிக் டியூப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை. கடைசியில் என்ன பண்ணிட்டேன், இப்போ இதை தான் க்ளைம் பண்ணுவோம் பாருங்க. இதை எடுக்கலாமா இல்லை இதை எடுக்கலாமா, இதை எடுக்கலாமா, இல்லை சட்டை நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்தேன். சரி வேறு வழி இல்லை, கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு எடுத்தாச்சு. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓரளவுக்கு பரவாயில்ல, டைமண்ட் ராயல் பண்டல் தாங்க இது. அப்புறம் இப்போ இடையில ஒரு ரெண்டு வருஷம் ஆமாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த பண்டலுங்க இது. இப்போ அந்த பண்டல் மேஜிக் டியூப் இருக்குது, அப்போத்துலேருந்தே மேஜிக் டியூப் தான் கிடக்கு. டைமண்ட் ராயல் வந்தாலும் உடனே மேஜிக் டியூப் தான் விடுவாள். ஆனால் அந்த டைமண்ட் ராயல் பண்டலை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ச்சே, அது வரும் ஸ்பின் பண்ணுவோம், அது நேராக மேஜிக் டியூப்பில் விடுவாள். அந்த டைமண்ட் ராயலை மிஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you, tata.